அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இறந்தவர்களை ஏசுவது, அதாவது திட்டுவது தவறு என்று கூறுகிறார்களே, அதன் விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாகவே யாரையும் ஏசுவது, அதாவது திட்டுவது கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். ஏனெனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் திட்டுபவர்களாக இருந்ததில்லை என்று ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். இந்த அறிவுரையையும் வழிகாட்டுதலையும் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது பொதுவாகவே நாம் யாரையும் திட்டுவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதை கடந்து இறந்து போன மனிதர்களை ஏசக்கூடிய வழக்கம் பலரிடம் இருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு செய்வது தவறு என்று சொல்லப்படுகிறதே, அதன் விளக்கம் என்ன என்பதே இந்த கேள்வி. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து சொல்லக்கூடிய விளக்கம் புகாரி எனும் நூலில் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்றாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இது பற்றி நபிகளார் பேசும் பொழுது, இறந்து போன மனிதர்களை ஏசாதீர்கள், ஏனெனில் அவர்கள் எதை செய்தார்களோ அதன் பக்கம் சென்று விட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது அவர்களுடைய செயல் நல்லதோ கெட்டதோ அதற்குரிய கூலி வழங்கப்படும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்களை பற்றி நாம் திட்டுவதால் என்ன பயன் ஏற்பட போகிறது? அல்லாஹ் அவர்களுக்குரிய கூலியை கொடுப்பான் என்பதை இலக்கிய நயமாக விளக்குகிறார்கள். எனவே இறந்தவர்களை திட்டுவதை கண்டிப்பாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இஸ்லாத்தின் பார்வையில் அது தவறான ஒரு செயல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.